எல்லோருக்கும் வணக்கம். நான் doctor Vasundhara, PM hospital director. இன்று நான் இந்த வருட யோகா தினத்தை எங்களுடைய பிஎம் மருத்துவமனையில் கொண்டாடுகிறோம். இந்த யோகா தினத்தன்று யோகா ஸ்பெஷலிஸ்ட் வர வச்சு அதற்குண்டான பயிற்சி என்னவென்று காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அது போன்று இந்த குழந்தை பிறந்தவர்களுக்கு என்று ஸ்பெஷலாக child birth and it is about the education of the child birth and postnatal, antenatal yoga and other things like food habits and their health habits as well as அவங்களுடைய எக்ஸசைஸ், இதை பத்தி எல்லாமே பேசுறதுக்கு ஸ்பெஷலாக நான்
ரோஜினி.
ரோஜினி என்ற இவரை அழைத்திருக்கிறோம். இவர் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய ஹாஸ்பிட்டல் வந்து அந்த மாதத்தில் டெலிவரியான எல்லாவித ஆன்டி போஸ்ட்நேட்டல் பேஷண்ட்ஸும் அதே தினத்தன்று ஆக போக ஆன்டிநேட்டல், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கும் இவர்கள் எஜுகேஷன் கொடுக்கிறார்.
என் பேரு ரோஜினி சுதர்ஷன். நான் ஒரு மகப்பேறு and pregnancy and birth child birth educator. Actually எங்களோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்ப்ப காலத்திலயும் சரி, இந்த மகப்பேறு அந்த நேரத்திலயும் சரி, அதுக்கப்புறமும் சரி, குழந்தைங்களை எப்படி பாத்துக்கிறது. பிரெக்னன்சி டைம்ல அந்த கர்ப்ப காலத்துல நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க, இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு. சோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இல்லை நீங்க இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு அறிவு பூர்வமா ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுதான் எங்களோட வேலை. ஸோ மாசம் மாசம் வந்து நான் ஒவ்வொரு மாசமுமே வந்து இங்க பிஎம் ஹாஸ்பிட்டல்ல வந்து நான் கிளாஸஸ் எடுக்கிறேன். கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, புதுசா தாயான அம்மாக்களுக்கும் சரி, எப்படி குழந்தைங்களை பாத்துக்கிறது, அவங்களை எப்படி பாத்துக்கிறது, ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட உடம்பு நிறைய மாறும் இல்லையா? சோ அவங்களை எப்படி பாத்துக்கிறது அப்படியான கிளாஸ்கள், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் இந்த பிஎம் ஹாஸ்பிட்டல்ல வந்து எடுத்துட்டு இருக்கேன். சோ இன்னைக்கு வந்து நாங்க அந்த குழந்தைய எப்படி பாத்துக்கணும், எப்படி குளிக்க வைக்கணும், நம்ம பழைய காலத்துல பண்ண விஷயங்கள்லாம் இந்த நவீன சூழ்நிலைக்கு வந்து சில விஷயங்கள் ஒத்து வராது. அண்ட் நமக்கே வந்து நம்ம என்ன விஷயமா இருந்தாலும் இப்ப கூகுள் கூகுள்னு தேடுவோமே தவிர அம்மா அப்பா கிட்ட போய் கேட்க மாட்டோம். சோ அந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகள்ல நம்ம தப்பு தப்பா பண்றதுக்கு பதிலா இங்க இவங்க ஸ்பெசிபிக்கா பிறந்த அந்த மாசத்துல பிறந்த குழந்தைங்களோட தாய்மார்களை ஸ்பெசிபிக்கா பிஎம் ஹாஸ்பிட்டல்ல வந்து வர வச்சு அவங்களுக்கு வந்து இலவசமாக நிறைய கிளாஸஸ் எடுக்கிறாங்க. So it's very amazing. So நிறைய பேர் வருவாங்க. இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகே, இது வந்து ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு வரும்போது நம்மள இருக்கிறவங்களும் புரிஞ்சுப்பாங்க, அம்மாங்களும் வந்து அது ஓகே ரிலாக்ஸா நம்ம இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் தான். ஸோ இன்னைக்கு வந்து பண்ணலாம், எப்படி குளிக்க வைக்கிறது, எப்படி வந்து பர்ப் பண்றது, எப்படி டயப்பர் சேஞ்ச் பண்றது, அதெல்லாம் காமிச்சோம். ஸோ வெளியில அந்த டெமோ போயிட்டு இருக்கு. நான் கையை உடைச்சிட்டேன் காலு, ஏன்னா குழந்தை வந்து இப்படிதான் இருக்கும். குழந்தைய தூக்கும் போது எனக்கு தோணுது, கை நழுவி கீழே விழுந்துருச்சுன்னா நான் என்ன பண்றது, சரியா தூக்கலைன்னா என்ன பண்றது, இப்படி எல்லாம் நமக்கு தோணும். நார்மல். ஓகே, நீங்க குழந்தை வந்து உடைக்க முடியாது, ஓகேவா? சோ உங்களுக்கு எப்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்களோ அப்ப நீங்க தாராளமா பண்ணணும். கால் எப்படி இருக்க போகுது, கால் எல்லாம் வந்து ப்ரீ டிட்டர்மைண்ட். ஸோ இப்போ நீங்க நீவி விடுறதுனாலே ஒண்ணும் இல்லை. நம்ம பழைய காலத்துல இங்க நீவி விடுவாங்க, எதுக்கு? மூக்கு வளரணுன்றதுக்காக தான். அது இப்ப கேட்டீங்கன்னா மூக்கு வளரணும் அதுக்காக கிடையாது. இந்த இடத்துல வந்து அந்த சளி கட்டுப்போம் இல்லையா, அது குழந்தைங்களுக்கு பண்ண தெரியாது, நம்ம பண்ணுவோம். இப்படி அவங்க நீவி விடுறது எதுக்குன்னா அந்த இடத்த ரிலீஸ் பண்ணி விடுறதுக்காக தான் பண்ணி விட்டாங்க. இப்ப நீங்க நிறைய எதுக்கு இந்த இடத்துல மசாஜ் பண்ணணும்னா மூக்கு வளர்றதுக்குன்னு வாங்க, அது காரணம் கிடையாது. நீங்க தாராளமா உங்க குழந்தைக்கு பண்ணுவீங்க. ஏன்னா இங்க இருக்கிற அந்த சளியை வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுறதுக்காக தான், சரியா? சோ நீங்க மசாஜ் பண்றது அதோட கம்ஃபர்ட் தான் இருக்குமே தவிர அதை அழ வச்சு பண்ணக்கூடாது. அதுல எந்த பெரிய
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சர்வதேச யோகா தின நல்வாழ்த்துக்கள். நம்முடைய நங்கநல்லூர்ல BM மருத்துவமனையில் இன்று sky yoga professors simplified Kundalini யோகாவை சார்ந்த பேராசிரியர் பெருமக்களாகிய நாங்கள் அனைவரும் நம்முடைய மருத்துவமனையில் இன்று யோகா தினத்தை முன்னிட்டு, அதாவது மகப்பேறு ஆன பெண்மணிகளுக்கும் மற்றும் PCOD பிரச்சனைகள் உள்ள பெண்மணிகளுக்கான யோக பயிற்சிகளை இன்று மனம் வந்து கொடுக்க வந்துள்ளோம். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல குழந்தையின்மை, நல்லபடியான ஆரோக்கியமான குழந்தை பிறப்பதற்கான ஒரு பயிற்சிகளை தான் முதல்ல இப்ப நாங்க கொடுக்க போறோம். உச்சி முதல் பாதம் வரையில, ஏன்னா அந்த கால பயிற்சிங்கும் போது யோக வாழ்க்கையா இருந்தது, உடலுக்கு நல்ல அசைவுகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாமே இயந்திரமயமா போனதுனால உடலுக்குள்ள நம்ம உடலில் இருக்கிற எல்லா நாடி நரம்பையும் செயல்படுத்த முடியல.
அதுவே ஒரு காரணமாக கூட இருக்கலாம் குழந்தையின்மைக்கு. அதனால முதல்ல உச்சியில இருந்து பாதம் வரையில இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் முதல்ல வார்ம் அப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அத முதல்ல பண்ணி உடல்ல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இந்த மூன்று ஓட்டங்களையும் முதல்ல நாங்க சமன்படுத்திடுவோம். அதன் பிறகு சில குறிப்பிட்ட ஆசனங்கள், அந்த ஆசனங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்க போறோம். அதை அவங்க முறையா இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்வால்மெண்ட் அப்படிம்பாங்க, விரும்பி நல்ல ஒரு மனதோட அதை பயிற்சி பண்ணினாங்கன்னா கட்டாயம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வரும்போது அந்த ஹெச்பிவி கமிஷன் ஆயிடுச்சு, அவங்க கர்ப்பப்பை வாய்க்குள்ள வந்து ஒரு மாஸ் மாதிரி இருக்கு, அது வந்து சர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிறதே வந்து தெரியும் நிறைய பேருக்கு. இப்போ வந்து செகண்ட் லெவல் காமன் கேன்சர் அப்படின்னு சொல்றோம்ல, இதனால வந்து உமனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா எவ்ரி 5 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு பேஷண்ட் இந்த சர்விக்கல் கேன்சரால டெத் ஆயிட்டு இருந்தாங்க.
நமக்கு வந்து பிரஸ்ட் மில்க் கொடுக்க ஆரம்பிச்சோம். எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம பிரஸ்ட், எனி ஐடியா? எவ்வளவு நாட்கள் வரைக்கும் நம்ம குழந்தைக்கு பிரஸ்ட் ஃபீட் பண்ணணும்? மினிமம் 6 மந்த்ஸ் சொல்லுவாங்க.
கேன்சர் நிறைய கேன்சர் இருக்கு. அதுல கர்ப்பப்பை வாய் கேன்சருக்கு மட்டும் உலக அளவுல ஒரு தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்காங்க. You understand? One cancer is very dangerous. But uterus mouth cancer, all over world they have found a vaccine for the cancer. So that we have to put when the child crosses 16 years. And the government has advised to put that vaccine for those delivered mothers, because their body, their uterus is so weak that infection turning cancer is more common. So we are advising that the postnatal mothers to have that injection. That is why I told you to have the injection.
வேர்ல்டு யோகா டேக்காக வேதரிசி அவங்க யோகா மையமும் எல்லா இந்த மாதிரி சோஷியல் ஒர்க்கர்ஸ்லாம் சேர்ந்து நிறைய இந்த மாதிரி பிஎம் ஹாஸ்பிட்டலில் இந்த இது பண்ணுறாங்க கேம்ப். அது எப்படி பார்க்குறீங்க?
நான் ரொம்ப வரவேற்கிறேன். அதாவது டாக்டர் தியாகராஜன் மற்றும் வசுந்தரா தியாகராஜன் அவர்களை வந்து பல வருஷங்களா எனக்கு தெரியும். இந்த மாதிரி சோசியல் ஒர்க் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த டே ஆனாலும் சரி, யோகா டே, ரிபப்ளிக் டே, எந்த இது வரட்டும், உமன்ஸ் டே, எதுவா இருந்தாலும் ஒரு பெரிய ஃபங்க்ஷனா கொண்டாடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட இந்த இது. அதனால நான் அவங்கள ரொம்ப பாராட்டுறேன்.